வணக்கம் நண்பர்களே, welcome to Enathu Puthiya ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் மண் சட்டியில் செய்ய போகிறோம். சட்டி நல்லா காஞ்ச உடனே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரையில் வரமிளகா 2 சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 1 சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நிறையாவே சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும் புளிப்பு சுவையாக. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்கு கடல் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிரேவி மாதிரி சுருண்டு வெந்துடணும், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இப்போ இதில் குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு தூளோட பச்சை வாசம் போகிறதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு நல்லா கொதி வர்றதையும் வெயிட் பண்ணுவோம். இதில் போட்டிருக்க இந்த வரமிளகா பச்சை மிளகாலாம் இந்த புளி மிளகாத்தூளில் நல்லா வெந்து மறுநாள் கஞ்சிக்கு எடுத்து சாப்பிடையில அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம கருவாட்டு குழம்புல கிடக்கிற வரமிளகா பச்சை மிளகா அவ்வளோ ருசி. இந்த அளவு நல்லா குழம்பு வெந்து சுண்டி வரையில் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்க நெத்திலி கருவாடை அதோட சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசிடுங்க, அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வந்த உடனே அடுப்பில் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க.
மண் சட்டி சூடுலேயே அது கொதிக்கும். நல்லா கொதி வந்து வெந்துட்டுருக்கும். நீங்கள் என்ன அடுப்பையும் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டீங்கன்னா நல்லா கருவாடெல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு இது மாதிரி தலை தலைன்னு வந்துடும். நல்லா சுட சுட சாதம் இட்லிக்கு செம்மையாக இருக்கும். இன்னும் இது நல்லா சுண்ட வச்சு மறுநாள் கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இறக்க போயில கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கருவாட்டு குழம்பு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.